வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி. வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக இன்னைக்கு புத்தக அலமாரி பகுதியில களவாடிய கனவுகள், மௌனத்தின் சாவிகள் போன்ற அழகிய நூல்களின் ஆசிரியர், ஆகச்சிறந்த வாசிப்பாளர், நூல்களின் நேசகர், மதுரை மாவட்டம் தேனியில் பிறந்து காஷ்மீரில் வாழ்ந்து வரும் ஆப்பிள் கவிஞர் வினோத் பரமானந்தன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு வணக்கம். நான் வினோத் பரமானந்தன். ஒவ்வொரு வாரமும் புத்தக அலமாரி நிகழ்ச்சியில் ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்களை சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி எனக்கு. என்னுடைய இந்த வார மகிழ்ச்சியாக நான் உங்களோடு அறிமுகம் செய்ய போகும் நூல் நாத்திகனின் பிரார்த்தனைகள் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு. கவிஞர் அகரன் அவர்கள் எழுதின இந்த கவிதை தொகுப்பு சமீபத்தில் பரவலாக அனைவராலும் பேசப்படக்கூடிய சில கவிதைகள் நிறைந்த ஒரு கவிதை தொகுப்பு. பொன்னி அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு மூலமாக அதிகம் பேசப்பட்ட கவிஞர் அகரன் அவர்கள் தேனி மாவட்டம் கம்பத்தை சேர்ந்தவர். இந்த நூலோட தலைப்பே ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. ஒரு நாத்திகனுக்கு பிரார்த்தனைகள் இருக்குமா என்ன? அப்படி பிரார்த்தனைகள் இருந்தால் அவன் எதை நோக்கி வழிபடுவான்? ஒரு வழிபாடுங்கிறது, ஒரு பிரார்த்தனைங்கிறது இறைவன் நோக்கி மட்டுமா இருக்கணும்? இயற்கையை வழிபட்டிருக்கலாமே, இயற்கையை நோக்கியதாக இருக்கலாமே. அவர் இந்த நூல் முழுக்க இயற்கையை வழிபட்டிருக்காரு, இந்த சமூகத்தை வசைபாடி இருக்காரு. இப்படியாக இந்த கவிதை தொகுப்பிற்கு கவிஞர் பாடலாசிரியர் பழனி பாரதி அவர்களோட அணிந்துரை மிக அழகா அமைஞ்சிருக்கு. பழனி பாரதி அவர்கள் அணிந்துரை இப்படி சொல்றாரு: இது சாமிக்கு முன்னால் வைக்கப்பட்ட பிரார்த்தனை அல்ல, இவை சமூகத்திற்கு முன்னால் வைக்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு சொல்லி இந்த நாத்திகனோட பிரார்த்தனைக்கு ஆரம்பத்திலேயே சூடம் ஏற்றி வைக்கிறார் பழனி பாரதி. இப்படி அவர் ஏற்றி வைத்த அந்த சூடம் அகரன் கையில வரும்போது ஆக்ரோஷமாக ஒரு தீப்பந்தமாக மாறி இருக்கிறத அடுத்தடுத்த வரிகளில் நம்மளால பார்க்க முடியுது. அகரன் தன்னுடைய உரையில இப்படி சொல்றாரு: நான் யாரையும் புண்படுத்த எழுதவில்லை, அதே போல யாரையும் சந்தோஷப்படுத்தவும் எழுதவில்லை. சக மனிதனின் வலியை என் வலியாக உணர்ந்த எல்லா தருணத்திலும் எல்லா தருணத்திலும் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல எதுகை மோனை சந்தம் எல்லாம் தேடாதீங்க அப்படின்னு சொல்லி தொடங்கக்கூடிய இந்த நூலை மூன்று பகுதியாக பிரிச்சு எழுதியிருக்காரு. போதி மரத்தடி, பினாக்கூற்று, சாலை மனிதனோட ஒரு பிரதிநிதி அப்படிங்கிற மூன்று வகையான இந்த புத்தகத்துக்குள்ளேயே மூன்று உட்பிரிவுகளாக பிரித்து எழுதக்கூடிய அந்த வந்து வித்தியாசமாக இருந்தது. நாத்திகன் அப்படின்னு நமக்கு நினைவுக்கு வர்றது தந்தை பெரியார் அவர்கள் தான். முதல் கவிதையே அவரோட தான் தொடங்குது. பெரியாரை வந்து காலத்தை வென்றவன் அப்படிங்கிற தலைப்பில் வந்து அவர் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதில் ஒரு வரி சொல்றாரு இப்படி: சாமி ராமன் பெயரால் வதைத்தோரை ராமசாமி என்னும் பெயர் கொண்டு சிதைத்த ஈரோட்டு ராவணன் பெரியார் அப்படிங்கிறாரு. அடுத்த ஒரு வரி சொல்றாரு, சிந்திக்க செய்தார் அரியா சனத்தை, சிந்திக்க செய்தார் அரியா சனத்தை, அதனால்தான் அடைந்தார் பெரியார் எனும் அரியாசனத்தை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து சொல்றாரு, திராவிட பேரரக்கன் அப்படிங்கிறார் பெரியாரை. பெரியாரை திராவிட பேரரக்கன் அப்படிங்கிற அந்த முடியக்கூடிய அந்த காலத்தை வென்றவன் அப்படிங்கிற அந்த கவிதை வந்து மிக அழகான சிறப்பான ஒரு கவிதை. அடுத்து இந்த நாத்திகனுக்குள்ள வந்து ஒரு கடவுள் வாழ்த்து. இது ஒரு வித்தியாசமான கடவுள் வாழ்த்து. பணக்காரன் பெயரை பாஸ்மதி அரிசியிலும் ஏழையின் பெயரை ரேஷன் அரிசியிலும் எழுதி வைத்த உங்கள் கடவுள்தான் ஆகச்சிறந்த அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு கவிதையில. அடுத்து ஒரு கவிதை. நமக்கெல்லாம் வந்து மரம் வளர்க்கறதுலையோ மரம் வெட்டுறதுலையோ வந்து வருத்தம் இருக்கு, ஆனால் வளர்க்கிறோமா அப்படிங்கிற வந்து கேள்விக்குறி தான். எல்லாரும் வீட்டில் வந்து மரம் வெட்டினா வருத்தப்பட ஆள் இருக்கு, ஆனால் வளர்ப்பதற்கு ஆள் இருக்கா? இதோ இந்த கவிதையில சொல்றாரு இப்படி, துலாமுள் அப்படிங்கிற ஒரு கவிதை. வீட்டுக்கு முன்னால் இருந்த மரம் வெட்டப்பட்டதற்கு நிழல் தொலைத்த உங்கள் உச்சக்கொட்டலும் மரமெனும் வீட்டையே இழந்த பறவையின் பரிதவிப்பும் ஒன்றல்ல அப்படின்னு முடியுது அந்த கவிதை. ஒரு மரம் வெட்டுச்சுன்னா நம்ம வந்து வருத்தப்படுறதுக்கும் இல்லை அந்த மரத்தை வெட்டுறதுனால வீட்டையே இழந்த அந்த பறவைக்குமான வருத்தம், ரெண்டு பேரோட வருத்தமே சமமான வருத்தம் இல்லை அப்படிங்கிறாரு இந்த கவிதையில. நம்ம வந்து கடல் குறித்த வந்து நிறைய கவிதைகள் கேட்டிருக்கலாம், கடலை பத்தி நிறைய கவிதைகள் படிச்சிருக்கலாம். இங்க ஒரு கவிதை சொல்றாரு, வாழ்க்கைன்னு. கால் நனைக்க மட்டுமே கடற்கரை செல்பவனுக்கும் சுனாமியால் குடும்பத்தை தொலைத்தவனுக்கும் ஒரே மாதிரியான தாக்கத்தை கொடுப்பதில்லை இந்த கடல். கடல் அழகானது, அதே கடல் கொடூரமானது அப்படின்னு முடியுது அந்த கவிதை. ஒரே ஒரு இடத்தை ஒரே ஒரு பொருளை இருவேறு கோணத்துல வந்து அவர் பார்த்திருக்கக்கூடிய அந்த கவிதை வாழ்க்கைன்ற தலைப்பில் அழகான ஒரு கவிதை. அடுத்ததா வந்து மழலைகள் குறித்த ஒரு இரண்டு கவிதைகளை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப ரசிச்ச ஒரு கவிதை இது. பிள்ளைக்கு ஊட்டும் சோற்றின் செரிமானம் மாத்திரம் அம்மாவின் கையிலேயே தொடங்குகிறது அப்படிங்கிறார் அந்த கவிதையில. அம்மா வந்து அந்த சாதத்தை மசிச்சு மசிச்சு கை கொடுக்கும்போது குழந்தை வயிற்றுக்குள்ள போறதுக்கு முன்னாடி கையிலே வந்து செரிக்க தொடங்குதுன்ற ஒரு வித்தியாசமான சிந்தனை வாசிக்கும் போது அழகா இருந்தது. அதே மாதிரி குழந்தைய பத்தி இன்னொரு கவிதை இருக்கு. குழந்தைகளின் கிறுக்கல்களை அனுமதியா வீட்டில் இருப்பவையும் தீண்டாமை சுவர்கள் தான் அப்படிங்கிறாரு. ஒரு குழந்தை வந்து வீட்டுல சுவத்துல கிறுக்கலை வரையலை அப்படின்னா வந்து அது அந்த சுவர் வந்து தீண்டாமை சுவர் அப்படிங்கிறாரு கவிஞர். யார் ஆண் அப்படிங்கிற தலைப்புல வந்து ஒரு நீண்ட கவிதை அது. அந்த முழு கவிதையை நான் சொல்ல விரும்பல, வாசகர்கள் வாசித்தீங்கன்னா உங்களுக்கு அது பிடிக்கும். அதுல எனக்கு பிடிச்ச ஒரு வரி என்னன்னா, இவன் தான் ஆண், பெண்ணை வந்து சமமா மதிக்கிறவன் ஆண், அவளோட வலியை புரிஞ்சுக்கிறவன் ஆண், இதெல்லாமே வந்து நம்ம நிறைய படிச்சிருக்கலாம். அவர் எழுதுறாரு, நெடுந்தூர பயணத்தில் அவளுக்கான உபாதைக்கென அதற்குரிய நிறுத்தங்களில் வாகனம் நிறுத்துபவன் ஆண் அப்படின்னு அவர் அந்த எழுதிக்கூடிய அந்த இடம் வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு கவிதை இது. இந்த கவிதை இந்த புத்தகத்துல சமீபத்துல பெரும் பெரும் இயக்குனர் அகத்தியன், நம்ம அந்த குணச்சித்திர நடிகர் இளவரசு அவர்கள், இப்படியா வந்து நிறைய செலிபிரிட்டி அவர்கள் மூலமா வந்து முகநூல்ல வந்து நிறைய பேரால பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கவிதை வந்து மனிதம் அப்படிங்கிற ஒரு கவிதை. சட்டை பையை தடவியபடி ஓர் இட்லி எவ்வளவு என கேட்டுவிட்டு கடைக்குள் நுழையும் ஒருவனின் வறிய முகம் கண்டு பாதி விலையை சொன்ன கடைக்காரர் அன்றைய நாளுக்கான மனிதர் விருதை வென்றார் அப்படிங்கிற அந்த கவிதை வந்து நிறைய பேரால ரசிக்கப்பட்டு நிறைய பேரால தொடர்ந்து வந்து முகநூலில் பதிவிடப்பட்டு ஃபார்வர்டு செய்யப்பட்டு வரதை வந்து பார்த்துருக்கேன் நான். மிக சிறப்பான ஒரு கவிதை. அதே மாதிரி நம்ம வந்து வாழ்வியல்ல நிறைய வரையறைகளை வந்து வகுத்து வச்சிருக்கோம், தேவையற்ற வரையறைகள் அவை அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை ஒன்று இருக்கு. வாழ்வியல் வரையறைகள் அப்படிங்கிற ஒரு கவிதை வந்து இப்படி முடியுது. வெண்ணிற கைக்குட்டை அழுக்காகும் என பயந்து பத்திரப்படுத்தும் அபத்தம் நாம் போதித்து வைத்திருக்கும் வாழ்வியல் வரையறைகள் அப்படிங்கிறார் கவிஞர். நிலமகன் அப்படிங்கிற ஒரு கவிதை வந்து ஒரு நீள் கவிதை. அது கலப்பையை கூட சிலுவைதான் எங்க தோல்ல சுமக்கிறோம், கருதறுத்த நெல்லை களத்து மேட்டுல சேர்த்தா பிள்ளை வத்த சந்தோஷம், கடைசியில எங்களையும் ரேஷன் அரிசி வாங்க கையேந்த வைக்குது என் தேசம் அப்படின்னு இன்றைய விவசாயியோட நிலையை வந்து வருத்தத்தோட பதிவிட்டிருக்காரு. அடுத்து இந்த புத்தகத்தோட தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நாத்திகனுக்கு வந்து பல பிரார்த்தனைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரார்த்தனைகள் அந்த கவிதையில இருந்துச்சு. அதுல ஒரு அழகான பிரார்த்தனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இறுக கண்மூடி முணுமுணுத்து மகள் பிரார்த்திக்கும் நேர்த்திக்காக வேணும், இறுக கண்மூடி முணுமுணுத்து மகள் பிரார்த்திக்கும் நேர்த்திக்காக வேணும், இப்பிரபஞ்சத்தின் ஓரமாய் இருந்துவிட்டு போகட்டுமே அந்த கடவுள் அப்படிங்கிறார் இந்த கவிதையில. எளியோரின் பிரார்த்தனைகளுக்கு செவிமடுக்காத செவிட்டு கடவுளே, அவன் இட்ட காணிக்கையில் இஎன்டிக்காவது செலவிட்டுக்கொள் அப்படிங்கிறாரு. கடவுளை போய் இஎன்டி டாக்டர் வந்து பார்க்க சொல்றாரு கவிஞர். இப்படியாக இந்த நூல் முழுக்க தன்னுடைய அன்பை, ஆற்றாமையை, ஆதங்கத்தை வரிகள் வடிவில் வந்து மிக அழகாக, மிக நேர்த்தியாக, மிக கோபமாக வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய நூல் தான் வந்து இந்த நாத்திகனின் பிரார்த்தனைகள் அப்படிங்கிற அந்த நூல். இதனை படைத்த படைப்பாளர் அகரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களோடு மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் வினோத் பரமானந்தன். வாய்ப்புக்கு நன்றி.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வழங்கியவர்
புத்தக அலமாரி. வினோத் பரமானந்தன் அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி.